கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் ஒரு சம்பூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். தேவனுடைய கரத்தில் இருந்து நிச்சயமாய் நீங்கள் சம்பூரணமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இழந்ததை எல்லாம் திரும்ப பெறுவீர்கள். ஐயா, இது தேவனுடைய வார்த்தை. நீங்கள் இழந்ததை எல்லாம் திரும்ப பெறுவீர்கள். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதை எதை உங்கள் வாழ்க்கையிலே இழந்திருந்தாலும் சரி, எந்த காரியத்திலே தோற்று தொலைந்து அல்லது எல்லாம் பறிக்கப்பட்டவர்களைப் போல, அல்லது எல்லாம் பறிக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்டவர்களைப் போல, எல்லாம் அபகரிக்கப்பட்டு உங்கள் சொத்தை, சுகத்தை, ஆஸ்தியை, அழகை, அந்தஸ்தை எல்லாவற்றையும் ஒருவேளை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். எல்லாவற்றையும் திரும்ப தருவேன், திரும்ப தருவி பெறுவீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளும் நீங்கள் பயப்பட்டு கலங்கி விசுவாசத்திலே சோர்ந்து போகாதிருங்கள். விசுவாசத்திலே திடநம்பிக்கையோடு தைரியமாயிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாள் அதிகாலை ஜெபத்திலும் இரவு ஜெப வேளையிலும் நம்முடைய தீர்க்க தரிசன செய்தியிலும் நீங்கள் நிச்சயமாய் கர்த்தருக்குள்ளே மிகவும் நம்பிக்கையாய் தைரியமாய் ஐயா பொறுமையோடே காத்திருங்கள். நிச்சயமாய் நீங்கள் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்பி கொடுப்பார். உங்களிடமிருந்து யார் யார் எதை எதை பறித்து கொண்டு போனார்களோ அவைகளெல்லாம் நிச்சயமாய் திரும்பி வரும். உங்களிடமிருந்து எவை எவைகளை எல்லாம் காணியாட்சிகளை, நிலங்களை, உங்கள் ஆஸ்தியை, அந்தஸ்தை, உங்கள் சொத்தை, நகையை அல்லது உங்களுக்கு உள்ள ஆசீர்வாதங்களை எவரெவர் திருடிச் சென்றார்களோ அவைகள் உங்கள் பட்சமாய் திரும்பி வரும். எவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்களோ, ஐயா கூட்டம் கூடி அல்லது ஒரு கூட்டமாய் வந்து கொள்ளைக்காரர்கள் போன்று ஒருவேளை உங்களை அபகரித்துக் கொண்டு உங்களை பிடுங்கிக் கொண்டு போயிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சந்தோஷத்தை, சமாதானத்தை, உங்கள் ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தையும் பிடுங்கிக் கொண்டு போனதெல்லாம் நிச்சயமாய் திரும்பி வரும், திருடன் கண்டுபிடிக்கப்பட்டால். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவை எல்லாவற்றிற்கும் பின்னாக ஒரு திருடன் இருக்கிறான். திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிற அந்த பொல்லாத பிசாசை நீங்கள் கண்டுபிடித்தால் நிச்சயமாய் நீங்கள் ஏழு மடங்கு திரும்ப பெறுவீர்கள். ஏழு மடங்கு அவனிடம் இருந்து வசூலிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து தீர வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் ஒருவேளை எதை எதையோ இழந்து இருக்கலாம். அவைகளெல்லாம் ஒருவேளை உங்கள் காலத்திலே அல்லது இந்த காலத்திலே அல்லது விரைவாய் அதிவிரைவாய் அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய காலத்திலே நீங்கள் அறுப்பீர்கள், கம்பீரமாய் அறுப்பீர்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளை, கண்ணீரோடு விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். கண்ணீரோடு நீங்கள் ஓ லார்ட், கண்ணீரோடு நீங்கள் தேவ சமூகத்திலே வந்து ஜெபிக்கிறீர்கள், வேத வசனங்களை தியானிக்கிறீர்கள், வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுகிறீர்கள், நம்பிக்கையை காத்திருக்கிறீர்களே. கண்ணீரோடு செய்கிற இவைகளுக்கெல்லாம் கம்பீரமான கம்பீரமாய் அறுக்கிற விளைவின் பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு போகிறது போல நீங்கள் ஐயா இத்தனை பாடுகள், துக்கங்கள், உபத்திரவங்களோடே தேவ சமூகத்திலே வந்திருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் எனக்கு இருக்கிற பாடுகள், வெட்கம், அவமானம், துன்பங்கள், உபத்திரவங்களுக்கு மத்தியிலே தேவ சமூகத்திலே நான் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டே போகிறான். அவன் ஆனாலும் அவன் அவள் அரித்த அரிகளை திரும்பி சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு வருவார்கள் என்றெல்லாம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் ஒரு நாளிலே அறுப்பீர்கள், அறுவடை பெறுவீர்கள். நீங்கள் விதைக்கிற ஒரு விதையும் விருதாவாய் போகாது. உங்களை பறித்தவர்களிடமிருந்து உங்களை பட்சித்தவர்கள் பட்சிக்கப்படுவார்கள், உங்களை உபத்திரப்படுத்துகிறவர்கள் உபத்திரவப்படுத்தப்படுவார்கள், உங்களை தத்தளிக்க பண்ணினவர்களுடைய கையிலே உங்கள் தத்தளிப்பின் பாத்திரம் கைமாறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பாருங்கள், யோவேல் ரெண்டு இருபத்தி மூன்றிலே ஒரு காரியம் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை இன்று தியானிப்போம். அருமையான சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நீங்கள் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூற வேண்டும். களி கூற வேண்டிய காலம் வருகிறது என்ற நம்பிக்கையோடு இப்பொழுதே களி கூறுங்கள். அவர் தக்கபடி நல்ல வாயை திறந்து சொல்லுங்க, என் தேவனாகிய கர்த்தர், என் பரலோக தகப்பன், என் பரிசுத்த இரக்கமுள்ள பிதா எனக்கு தக்கபடி என் வாழ்க்கையிலே ஓ நான் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுப்பார். நான் முன்னிலும் பின்னிலும் இழந்து போன என்னுடைய முன் வாழ்க்கையிலும் பின் வாழ்க்கையிலும், திருமணத்திற்கு முன்பும் திருமணத்திற்கு பின்பும், ஐயா என் வாழ்க்கையிலே அப்போதும் இப்பொழுதும் நான் இழந்து போன எல்லாவற்றையும் அவர் தக்கபடி எனக்கு கொடுத்து எனக்கு ஆசீர்வாதங்களை வருஷிக்க பண்ணுவார் என்று சொல்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் காரியங்கள், உங்கள் களங்கள், உங்கள் காணியாட்சிகள் எல்லாம் தானியத்தினால் நிரம்பும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும், தத்தளிப்பும் தவிப்பும் ஓடிப்போகும். உங்கள் ஆலைகளிலே ஐயா, உங்கள் வீடுகளிலே உங்கள் பாத்திரங்களிலே திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடுவதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒருவேளை என் அன்பு சகோதர சகோதரிகள் சொல்லலாம், ஐயா நாங்கள் இருக்கிற நிலைமையை அறியாமல் பேசுகிறீர்களோ, அல்லது கர்த்தர் தான் நாங்கள் இருக்கிற நிலைமையை அறிந்து கொள்ளவில்லையோ, நாங்கள் இத்தனை பாடுகளிலே இருக்கிறோம் என்று சொல்லலாம். வசனம் தொடர்ந்து சொல்லுகிறது, நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஓ மைட்டி காட், இங்கதான் இருக்குது கீ, இங்கதான் இருக்குது ரகசியம். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான், நீங்கள் படுகிற பாடுகள் எல்லாம் உண்மைதான். ஐயா, நீங்கள் பட்ட உபத்திரவங்கள், நீங்கள் உங்கள் இழந்து போன காரியங்கள், தவறவிட்ட காரியங்கள், உங்களிடம் இருந்து அவர்களும் இவர்களும் பறித்து கொண்டு போன காரியங்கள் எல்லாம் உண்மைதான். கர்த்தரே சொல்லுகிறார், நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும், ஐயா வெட்டுக்கிளிகள் பட்சிப்பது போல என்னை பட்சித்தார்கள், பச்சை கிளிகள் ஓ கொத்தி என்னை சீரழிப்பது போல என் அழகை, அந்தஸ்தை, ஆஸ்தியை சீரழித்தார்கள். முசுக்கட்டை பூச்சிகளாய் அருவருப்பானவர்கள் எல்லாம் எங்களை ஆட்கொண்டு எங்களை அவமானப்படுத்தினார்கள். பச்சை புழுக்களும் ஓ பச்சை புழுக்களாய் நெளிந்தவர்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை சீரழித்தார்களே என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். அவைகளெல்லாம் பட்சித்த வருஷங்களின் விளைவை, என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவைகளெல்லாம் பட்சித்த வருஷங்களின் விளைவை, அந்த பலனை, அந்த ஆஸ்தியை, அந்தஸ்தை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை, அந்த அழகை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ மைட்டி காட், நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உன் தேவனாகிய கர்த்தர் என்றும் வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்ளுவீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரே சொல்லுகிறார், என் ஜனங்கள், எனக்காய் காத்திருக்கிற என் பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஓ, நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் மறுபடியும் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எவற்றையெல்லாம் இழந்தீர்களோ அவற்றையெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் திரும்ப தரும்படியாய் கர்த்தர் ஆவலாய் இருக்கிறார். அவர் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறது. உங்கள் வேண்டுதல்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு அவருடைய செவிகள் திறந்து இருக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். நாம் ஜெபிப்போம். ஓ மைட்டி காட், இந்த நல்ல ஜெபத்தை உங்கள் பிள்ளைகளுக்கும் அறிந்த தெரிந்த நண்பர்களுக்கும் ஒருவேளை அறியாதவர்களுக்கும் கூட வாட்ஸ்அப்களிலும் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் அநேகருக்கு ஷேர் பண்ண அனுப்ப மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
இந்த வேளையிலும் இந்த இரவு ஜெப வேளையிலே என் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உம்முடைய கிருபாசன தண்டைக்கு வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லாவற்றையும் அப்பா முசுக்கட்டை பூச்சிகளும் வெட்டு கிளிகளும் பச்சை புழுக்களும் பச்சை கிளிகளுமாய் பட்சித்த வருஷங்களின் விளைவை நீர் திரும்ப கொடுப்பேன் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போன இடங்களிலெல்லாம் அவர்களை நீர் கரம் பிடித்து தூக்கி லார்ட் ஆமென், ஓ குப்பையில் இருந்தும் புழுதியில் இருந்தும் நீர் அவர்களை கரம் பிடித்து தூக்கி உயர்த்த போகிற பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய மகிமையின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஐயா, இவர்கள் பிள்ளைகள் எங்கே எங்கே இருக்கிறார்களோ, எங்கே எங்கே இவருடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் இருக்கிறதோ, இவர்களுடைய பிள்ளைகளையும் இவர்களையும் யார் யார் பட்சித்தார்களோ, யார் யார் இவர்களை கடத்தி சென்றார்களோ, இவர்களுக்கு இருக்கிற ஆஸ்தியை, ஐஸ்வர்யத்தை, ஓ லார்ட், இவர்களுக்கு இருக்கிற மகிமையை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை எவரவர் பறித்து சென்றார்களோ, கொள்ளைக்காரர்கள் போன்று இவர்களிடம் இருந்து பறிக்கப்பட்டவைகள் எல்லாம், பட்சிக்கப்பட்டவைகள் எல்லாம், பிடுங்கப்பட்டவைகள் எல்லாம், ஐயா கொத்தி பறித்து கொண்டு போகப்பட்டவைகள் எல்லாம் திரும்பி வரும்படியாய், ஆசீர்வாதமாய் திரும்பி வரும்படியாய், இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு திரும்பி வரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை நடத்தும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மிலே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறும்படியாய், தக்கபடி இவர்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் வருஷிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் பிள்ளைகளுக்கு நாடு ஏற்ற பலனை கொடுப்பீராக, நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் வாழ்க்கையிலே இழந்து போன எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் ஓ மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமுமாய் திருப்ப கொடுக்கும்படியாய், இரட்டத்தனையாய் திரும்ப கொடுக்கும்படியாய், லார்ட் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஓ சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடையும்படியாய் எங்களை அதிசயமாய் நடத்தி வந்த எங்கள் தேவனாகிய கர்த்தரை துதிக்கிறோம் என்று இவர்களை நல்ல சாட்சியாய் எழுப்புவீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீங்க சொன்னது போல இவர்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உடைய பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். உடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை, அதிசயம் அற்புதமான காரியங்களை செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் எவை எவற்றை இழந்தீர்களோ அவற்றையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திரும்பி தருவார். நீங்கள் அவைகளை எல்லாம் பெற்று திரும்பி கம்பீரத்தோடு திரும்பி வருவீர்கள். ஐயா, மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் திரும்பி வருவீர்கள். ஆதலினால் திட நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார் நிச்சயமாய். அல்லேலூயா.